அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வீக் 2 டெஸ்ட்டுக்கான பொது அறிவு அதில் உள்ள கொஸ்டின் வித் ஆன்சரோட தான் பார்க்க போகிறோம். 101வது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. 1. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு 1920 அக்டோபர் 31 சென்னையில் நடைபெற்றது. 2. சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் மா. சிங்காரவேலர். 3. தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டார். மேற்கண்ட கூற்றுகளுடன் தொடர்புடைய விடையை கீழ்காணும் குறியீடுகளை கொண்டு தேர்வு செய்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 3 மற்றும் 2 சரி. ஃபஸ்ட் ஆன்சர் ஏன் தப்புன்னா அது சென்னையில் இல்லை, மும்பையில் தான் நடைபெற்றது. 102வது கேள்வி, சரியான கூற்றினை தேர்வு செய்க. 1. தமிழுக்கு மேலாக இந்தியை அறிமுகம் செய்வது திராவிடர்களுக்காக வேலை வாய்ப்பை மறுப்பதாக அமையும் என்று கூறியவர் பெரியார். இந்தி மொழி அறிமுகம் செய்யப்பட்டால் தமிழ் மொழி பாதிப்புக்குள்ளாகும் என மறைமலை அடிகளால் சுட்டிக்காட்டினார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டும் சரி. 103வது கேள்வி, பெரியாரின் பத்திரிகைகளை கால வரிசைப்படுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஃபஸ்ட்டு குடியரசு, இரண்டாவது ரிவோர்ட், மூன்றாவது புரட்சி, நான்காவது பகுத்தறிவு, ஐந்தாவது விடுதலை. Answer option B. 104வது கேள்வி, சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர். Answer option C Mylai Chinnathambi Raja. 105வது கேள்வி, சங்க இலக்கிய நூல்களான பட்டினப்பாலை மற்றும் முல்லைப்பாட்டு ஆகியவற்றிற்கு விளக்க உரை எழுதினவர். Answer option D Maraimalai Adigal. 106வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பகுத்தறிவு சித்தாந்தம் அயோத்திதாசன், தமிழிசை வரலாறு ஆபிரகாம் பண்டிதர், சித்தாந்த தீபிகா வேதாச்சலம், தமிழில் 14 வரி செய்யுள் பரிதிமாற் கலைஞர். அதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. 107வது கொஸ்டின், சரியற்ற இணையை தேர்வு செய்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமஸ்கிருத சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அகராதி தொகுத்தவர் சூரிய நாராயண சாஸ்திரி. 108வது கேள்வி, சி.வை. தாமோதரனார் பதிப்பித்த நூல்களில் பொருத்தமற்றவையை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் 1 மற்றும் 4, சீவக சிந்தாமணி மற்றும் மணிமேகலை. இந்த சீவக சிந்தாமணி மற்றும் மணிமேகலை தொகுத்தவர் உவேசா, அவரால் புதுப்பிக்கப்பட்டது. 109வது கேள்வி, சரியற்ற ஒன்றை தேர்வு செய்க. சுயமரியாதை இயக்கம். 1. பகுத்தறிவும் சுயமரியாதையும் அனைத்தும் மனிதர்களின் பிறப்புரிமை என பிரகடனம் செய்தது. 2. அனைவருக்கும் கட்டாய தொடக்க கல்வியை வழங்கும் பணியை மேற்கொண்டது. 3. இவ்வியக்கம் இஸ்லாமியர்களின் நலனுக்காகவும் போராடியது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை.
110வது கேள்வி, நீதி கட்சியின் முதலமைச்சர் ஏ சுப்பராயலு ஆவார். 2, மாணவர்களுக்காக 1923இல் தங்கும் விடுதிகளை உருவாக்கினார். 4, 1924இல் தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரித்தது. 4, 1921 மற்றும் 1922இல் 2 வகுப்பு வாரி அரசாணைகள் இயற்றப்பட்டது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1, 2 மற்றும் 4 சரி. தவறான ஆன்சர் 3க்கான விளக்கம். இது 1921இல் தான் தேர்தல் அரசியல் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரித்தது. 111வது கேள்வி, இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக உருமாற்றுங்கள் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி காந்தியடிகள். 112வது கேள்வி, காலவரிசைப்படுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஃபர்ஸ்ட் ஜாலியன் வாலாபாக் படுகொலை, 2 தில்லி அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாடு, 3 சுயராஜ் கட்சி துவக்கம், 4 இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் நியமிப்பு. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 113வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி இந்திய பொது உடைமை கட்சி MN Rai, Kanpur சதி வழக்கு எம் சிங்காரவேலர், இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் சுகதேவ், காகோரி சதி வழக்கு ராம் பிரசாத் பிஸ்மில். 114வது கேள்வி, கூற்று ஏ 1931 செப்டம்பர் 7இல் நடைபெற்ற இரண்டாவது வட்டமேசை மாநாடு எவ்வித முடிவும் எட்டப்படாமல் முடிவடைந்தது. காரணம், காங்கிரஸ் தலைவர்கள் சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்ததால் இந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சி கலந்து கொள்ளவில்லை. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ சரி, ஆர் தவறு. 115வது கொஸ்டின், காங்கிரஸ் சமதர்ம கட்சி 1934இல் யாரால் உருவாக்கப்பட்டது? Answer option D Jayaprakash Narayanan. 116வது கேள்வி, தவறற்ற கூற்றினை தேர்வு செய்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1946 ஆகஸ்ட் 16ஆம் நாளை நேரடி நடவடிக்கை நாளாக ஜின்னா அறிவித்தார். 117வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி வேவல் திட்டம் 1945 ஜூன் 14, மவுண்ட் பேட்டன் திட்டம் 1947 ஜூன் 3, கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 மார்ச் 22, தனிநபர் சத்தியாகிரகம் 1940 அக்டோபர் 17. 118வது கேள்வி, இந்திய தேசிய இராணுவ விசாரணைக்காக அமைக்கப்பட்ட காங்கிரசின் பாதுகாப்புத்துறை கமிட்டியில் இடம் பெறாதவரை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 மற்றும் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். 119வது கேள்வி, 1 முதலாவது வனச்சட்டம் 1778ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. 2 1778 வனச்சட்டத்தின்படி வனங்களில் உரிமை அரசிடம் இருந்தது. 3 1778 வனச்சட்டம்படி நன்செய் மற்றும் தரிசு நிலங்களும் வனங்களாக கருதப்பட்டன. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 2 மற்றும் 3 சரி. 120வது கேள்வி, சரியான கூற்று எது? 1 உப்பு சத்தியாகிரகத்தின் போது இந்திய வைஸ்ராய் இர்வின் பிரபு. 2 ஏப்ரல் 5 1930இல் காந்தி தண்டி யாத்திரை துவங்கினார். 3 குடை கிட்மார்க்கர் இயக்கம் வடகிழக்கு எல்லை மாகாணத்தில் நடைபெற்றது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மட்டும். 121வது கேள்வி. 1. 1930 ஜனவரி 26இல் ராவி நதிக்கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் பொருட்டு நேரு தேசிய கொடியை ஏற்றினார். 2. 1939இல் ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அரசு நீல் சிலையை அகற்றியது. 3. 1932 ஜனவரி 26இல் ஆரிய புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றினார். அதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 சரி. 122வது கேள்வி. சென்னையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழுவின் தலைவராக செயல்பட்டவர். Answer option C S Sathyamurthy. 123வது கேள்வி. இந்தி எதிர்ப்பு போராட்டம் குறித்த கூற்றுகளில் சரியான ஒன்றை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 1 மற்றும் 2. ஈவேரா தலைமையில் இந்தி எதிர்ப்பு மாநாடு செங்கல்பட்டில் நடைபெற்றது. 2. இந்திய எதிர்ப்பிற்கு ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பையும் நிதி கட்சியும் ஆதரவு அளித்தன. சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. 124வது கேள்வி. பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 125வது கேள்வி. முதல் காங்கிரஸ் அமைச்சரவை குறித்த கீழ்காணும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. இதற்கு சரியான ஆன்சர் 1, 2, 3 சரி. Option C correct answer. 126வது கொஸ்டின். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி. Answer option A Rukmani Lakshmipathi. 127வது கேள்வி. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் 1, 3 மட்டும் சரி. 128வது கேள்வி. பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கடையடைப்பு சென்னை, காவல்துறையுடன் மோதல் திருவல்லிக்கேணி, உப்பு சத்தியாகிரகம் ராமேஸ்வரம், சத்தியாகிரகிகளின் முகாம் உதயவனம். 129வது கேள்வி. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்ற தலைவர்களை தேர்வு செய்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1, 2, 3, 4. C Saminathan, K Santhanam, TSS Rajan, Sardar Vedaratnam. 130வது கேள்வி. தவறான ஒன்றை தேர்வு செய்க. இதற்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சித்திரவதை சட்டம் சென்னை மாகாண சபை. 139வது கேள்வி. சென்னை மாகாண முதலமைச்சர்களை காலவரிசைப்படுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஃபஸ்ட்டு வந்து Panagal Raja, P Subbarayan, P Munusamy, Bobbili Raja, P D Rajan. 132வது கேள்வி. மாநில அரசாங்கங்கள் அரசியல் மற்றும் பொருளாதார அரங்கில் முழுமையான தன்னாட்சியுடன் இருப்பதற்காக நிலைப்பாட்டை கொண்ட ஒரு கோட்பாடு என்பது. ஆன்சர் ஆப்ஷன் டி மாநில சுயாட்சி. 133வது கேள்வி. திமுக தனது திராவிட நாடு கோரிக்கையை கைவிட காரணம். ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. 134வது கேள்வி. சரியான ஒன்றை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. 135வது கேள்வி. கால வரிசைப்படுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஃபஸ்ட்டு வந்து நீதி கட்சியின் பெயர் மாற்றம் சேலம் மாநாடு, இரண்டாவது முதல் பொது தேர்தல், மூன்றாவது அஇஅதிமுக எம்ஜிஆர் நிறுவப்பட்டது, நான்காவது மாநில தன்னாட்சி தீர்மானம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. 136வது கேள்வி.
இதற்கு சரியான ஆன்சர் டி 1 மற்றும் 3 சரி. 137வது கேள்வி, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பின் ஆங்கில இதழ்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஐஸ்டிஸ்ட். 138வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். 138வது கேள்விக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 139, 1938இல் பெரியார் சிறையில் இருந்தபோது நீதி கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர். அவர் சிறை செல்ல காரணம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்காக. 140வது கேள்வி, அதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 140வது கேள்விக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 141வது கேள்வி, கொடுங்கோல் அரசே அடியோடு தேய்ந்து அழிந்துவிடும் என வள்ளுவர் குறிப்பிடுவது? ஆன்சர் ஆப்ஷன் பி குடிமக்கள் அழும் கண்ணீர். 142வது கேள்வி, ஔவையார் குறித்த கூற்றுகளில் தவறானதை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். 143வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 144வது கேள்வி, பாண்டியர் கால கல்வெட்டுகளில் குறிப்பிட்ட கலாத்திகர் என்பது? ஆன்சர் ஆப்ஷன் பி முத்துக்குளித்தல். 145வது கேள்வி, சரியற்ற இணை எது? ஆன்சர் ஆப்ஷன் பி குறிப்பிட்ட காலத்திலான வரிகளை கொண்டிருப்பது கலம்பகம். இது சரியற்ற ஆன்சர் ஆப்ஷன் பி. 146வது கேள்வி, ஒரு அரசாங்கத்தின் அங்கமாக திருவள்ளுவர் குறிப்பிடுவது? ஆன்சர் ஆப்ஷன் பி அமைச்சு, அரண், கூழ், படை, நட்பு, குடி. Answer option B. 147வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. 148வது கேள்வி, பாரதியார் குறித்த கூற்றுக்களை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் சரி. சுயராஜ்ய தினம் கொண்டாட 1908 சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தார். 149வது கேள்வி, சரியான கூற்றை தேர்வு செய்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1, 2, 3 அனைத்தும் சரி. 150வது கேள்வி, தமிழ்நாடு தமிழருக்கே திராவிட நாடு திராவிடருக்கே என்ற பரப்புரை செய்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை பெரியார். 151வது கேள்வி, மும்பை விதியை வெளியிட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி டாபர்னியர். 152வது கேள்வி, நியூலாந்து எத்தனை தனிமங்களை வகைப்படுத்தினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 56. 153வது கேள்வி, நவீன தனிம வரிசை அட்டவணையிலுள்ள தொகுதிகள் மற்றும் தொடரின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் டி 18 மற்றும் 7. 154வது கேள்வி, பெரிலியத்தின் அணு நிறை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 9. 155வது கேள்வி, மந்த வாயுக்கள் இடம்பெறும் தொகுதி யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி 18. 156வது கேள்வி, தவறான இணையை கண்டறிக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 157வது கேள்வி, உலோகங்கள், அலோகங்கள், உலோகப் போலிகள் என அனைத்தும் வகைப்படும் இடம் பெற்ற தொகுதி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி பி. 158வது கேள்வி, 4d என்ற துணைக்கூட்டில் நிரம்பும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 10.
159வது கேள்வி, எலக்ட்ரான் கவர் தன்மை தொடரில் எவ்வாறு மாற்றமடைகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி அதிகரிக்கிறது. 160வது கேள்வி, சோடியம் மற்றும் அயோடின் எலக்ட்ரான் கவர் தன்மை முறையே 1, 2, 5 எனில் சோடியம் அயோடைடில் காணப்படும் பிணைப்பின் தன்மை என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி சக பிணைப்பு. 161வது கேள்வி, Al2O3 S zinc O2 2H2O என்பது? ஆன்சர் ஆப்ஷன் சி களிமண். 162வது கேள்வி, அலுமினாவை மின் பகுப்பல் மூலம் ஒடுக்க செய்ய பயன்படும் முறை எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹால் முறை. 163வது கேள்வி, சரியான டியூராலுமின் கலவையின் பகுதி பொருட்களை கண்டறிக. Answer option B Al Mg Mn Cu. 164வது கேள்வி, கூற்று ஏ மந்த வாயுக்களின் எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு சுழியம் ஆகும். காரணம் ஆர் இணைதிறன் கூட்டில் ஒரு எலக்ட்ரானை சேர்த்து எதிர்மின் அயனியை உருவாக்கும் போது வெளிப்படும் ஆற்றல் எலக்ட்ரான் நாட்டம் எனப்படும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ AR சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். 165வது கேள்வி, காரியத்தின் சல்பேட்டு தாது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலீனா. 166வது கேள்வி, 2022-23 நிதியாண்டில் அமைப்புசார் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? Answer option B Maharashtra. 167வது கேள்வி, தேசிய கைத்தறி தினம்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆகஸ்ட் 7. 168வது கேள்வி, நாட்டில் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் எங்கு அமைந்துள்ளது? Answer option B Kulasekarapattinam. 169வது கேள்வி, மத்திய அரசின் எந்த திட்டத்தின் கீழ் விடுபட்ட 86,000 குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு சிறப்பு தடுப்பூசி முகாம் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Indradhanush. 170வது கேள்வி, தொடர்களின் கைத்திறனில் உருவாக்கப்படும் டேஷ் என்ற ஆடைக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி பூத்குழி. 171வது கேள்வி, தமிழ் அகராதியின் நாள்? ஆன்சர் ஆப்ஷன் டி நவம்பர் 8. 172வது கேள்வி, அங்கக வேளாண்மையில் சிறந்து விளங்கி சக விவசாயிகளை ஊக்குவிக்கும் அங்கக விவசாயிகளுக்கு வழங்கப்படும் விருது? ஆன்சர் ஆப்ஷன் சி நம்மாழ்வார் விருது. 173வது கேள்வி, எந்த தொல்பொருள் அகழ்வாய்வு தளத்தில் படிகத்தாலான எடைக்கல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option A Keezhadi. 174வது கேள்வி, 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட அரசலூர் இசை கல்வெட்டை கண்டுபிடித்து உலகிற்கு வெளிப்படுத்தியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி புலவர் ரே ராசு. 175வது கேள்வி, இந்திய பொருளாதார வளர்ச்சியில் ஆண்டுக்கு சராசரி டேஷ் சதவீதம் பொருளாதார வளர்ச்சியை தக்க வைக்க வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் சி 6.7%. 176வது கொஸ்டின், மகேஷ் என்பவர் ரூபாய் 5000 12% வட்டி வீதத்தில் ஓர் ஆண்டுக்கு முதலீடு செய்தார். அரை ஆண்டுக்கு ஒரு வட்டி கணக்கிடப்பட்டால் அவர் பெறும் தொகை? ஆன்சர் ஆப்ஷன் டி 5618. 177வது கேள்வி, கூட்டு வட்டியானது காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் தொகையை டேஷ் என்ற சூத்திரத்தை பயன்படுத்தி காணலாம். Answer option D 178வது கேள்வி, ஓர் இயந்திரத்தின் விலை ரூபாய் 18,000. அது ஆண்டுக்கு 2/3% தேய்மானம் அடைகிறது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் மதிப்பு டேஷ் ஆக இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் பி 12,500. 79வது கேள்வி, ஒரு வகை பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் 5% வளர்ச்சியும், இரண்டாவது ஒரு மணி நேரத்தில் 8% வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது ஒரு மணி நேரத்தில் 10% வளர்ச்சியும் அடைகிறது. முதலில் அதன் எண்ணிக்கை 10,000 ஆக இருந்தெனில் 3 மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கையை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 10,626. 180வது கேள்வி, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுதோறும் 10% அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை 26,620 எனில் 3 ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 20,000. 181வது கேள்வி, வட்டி பெறும் ஒரு தொகை 2 வருடத்தில் 3 மடங்காகிறது எனில் அது எத்தனை வருடத்தில் 27 மடங்காகும்? ஆன்சர் ஆப்ஷன் பி 6 வருடங்கள். 182வது கேள்வி, ஒருவர் அசல் ரூபாய் 25,000 ரூபாயை ஆண்டு கூட்டு வட்டி 4% வீதம் முதலீடு செய்து என் ஆண்டுகள் கழித்து ரூபாய் 27,040 தொகையாக பெறுகிறார் எனில் என்னின் மதிப்பு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 ஆண்டுகள். 183வது கேள்வி, ஒரு தொகை 8% ஆண்டு தனி வட்டி முறையில் இரட்டிப்பாக மாற எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 12.5 வருடங்கள். 184வது கேள்வி, காயத்ரி என்பவர் ரூபாய் 12,000 5% ஆண்டு கூட்டு வட்டி தரும் ஒரு வங்கியில் என் ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தார். அவர் முடிவில் தொகை ரூபாய் 13,230 பெற்றார் எனில் என்னின் மதிப்பு காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 ஆண்டுகள். 185வது கேள்வி, ஒரு தொகை கூட்டு வட்டியில் 45 வருடங்கள் 8 மடங்கு ஆகிறது எனில் எத்தனை வருடங்களில் 2 மடங்கு ஆகும்? ஆன்சர் ஆப்ஷன் சி 15 வருடங்கள். 186வது கேள்வி, ரூபாய் 8,000த்திற்கும் 10% வட்டி வீதம் எனில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரூபாய் 80. 187வது கேள்வி, பி 8,000 ரூபாய் ஆண்டு வட்டி வீதம், ஆர் is equal to 5%, N is equal to 3 ஆண்டுகள் எனில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 61. 188வது கேள்வி, ஒரு கடன் தொகை மீது 2 ஆண்டுகளில் 8% ஆண்டு வட்டி விகிதம் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் ரூபாய் 40 எனில் அத்தொகை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 6,250. 189வது கேள்வி, ஒரு தொகையை ஆண்டுக்கு 10 விழுக்காடு வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு வட்டிக்கு விடும்போது கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டி இவற்றிற்கிடையான வித்தியாசம் ரூபாய் 31 எனில் அத்தொகை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 1000. 190வது கேள்வி, அசல் பிக்கு 6% வட்டி வீதம் எனில் 2 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். Answer option A. 191வது கேள்வி, ஒரு தொகைக்கு 2 வருடங்களாக 10% கூட்டு வட்டியில் ரூபாய் 168 கிடைக்கிறது எனில் அதன் தனித்த வட்டியை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 160. 192வது கேள்வி, சுரேஷ் 10,000 ரூபாயை 3 வருடங்களுக்கு முதலீடு செய்ய விரும்புகிறார். திட்டம் ஏ வருடத்திற்கு 8% தனி வட்டி, கடைசியாக முதலீடு 1% போனஸ் தருகிறது. திட்டம் பி 8% கூட்டு வட்டி, வருடத்திற்கு ஒரு முறை வட்டி கூட்டப்படுகிறது. இரண்டில் எது நல்ல திட்டம்? அந்த நல்ல திட்டத்தில் முதலீடு செய்வதால் 3 ஆண்டுகளுக்கு பின் சுரேஷ் பெறும் தொகை என்ன? Answer option C. 193வது கேள்வி, 15% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைத்த தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் 1134 எனில் அசலை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி 16,000. 194வது கேள்வி, ரூபாய் 1200 அசலுக்கு 2 வருடங்களில் ரூபாய் 1348.32 தொகை கிடைத்தால் ஆண்டுக்கு கூட்டு வட்டி வீதத்தை காண். ஆன்சர் ஆப்ஷன் சி 6%. 195வது கேள்வி, ரூபாய் 8000 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் 20 எனில் வட்டி விகிதம் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 5%. 196வது கேள்வி, ரூபாய் 1500க்கு 3 ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்து கிடைத்த தனி வட்டிகளின் வித்தியாசம் ரூபாய் 13.50 எனில் வட்டி வீதங்களின் வித்தியாசம். Answer option C 0.3%. 197வது கேள்வி, ரூபாய் 800ஐ கூட்டு வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கும் 840ஐ 4 ஆண்டுகளுக்கும் ஒரு வங்கியில் செலுத்தினால் கிடைக்கும் வட்டி விகிதம் எவ்வளவு? ஆன்சர் ஆப்ஷன் சி 5%. 198வது கேள்வி, ரூபாய் 12,000 கூட்டு வட்டியில் 5 ஆண்டுகளுக்கு இரு மடங்காகிறது. மேலும் 20 ஆண்டுகளில் கழித்து எவ்வளவு கிடைக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் பி 1,92,000. 199வது கேள்வி, உஷா என்பவர் உமாவிடம் 20,000 7.5% கூட்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு கடன் வாங்கினார் எனில் இரண்டாம் ஆண்டு முடிவில் உஷா உமாவிற்கு தர வேண்டிய தொகை எவ்வளவு? ஆன்சர் ஆப்ஷன் சி 23,112.50. 200வது கேள்வி, 2 வருடங்களுக்கு 8% வட்டி விகிதத்தில் எளிய மற்றும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வேறுபாடு ரூபாய் 768 எனில் தொகையானது. ஆன்சர் ஆப்ஷன் சி 1,20,000. இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆன்சர் எவ்வளவு மார்க் இருக்குன்னு செக் பண்ணி கமெண்டில் போடுங்க. நன்றி.